அத்தியாயம் இருநூற்று ஏழு பேய்க்கடவுள்களின் மன்னர் பாகம் இரண்டு. வானத்தில் ஆறு ஒளிக்கற்றைகள் தோன்றின. அவற்றில் இரண்டு தங்க நிறமும், ஒன்று ஊதா நிறமும், ஒன்று பால் வெள்ளை நிறமும், மற்ற இரண்டு பச்சை மற்றும் சிவப்பு நிறங்களிலும் இருந்தன. இந்த ஒளிகள் ஒருவரையொருவர் பிரதிபலித்து, பேய்க்கடவுள் மன்னரின் பயங்கரமான தூணை போல இல்லாவிட்டாலும், இந்த ஆறு ஒளிகள் வானில் பறந்தவுடன் முழு எக்ஸார்சிஸ்ட் நகரத்தையும் மூடியிருந்த பயங்கரமான சக்தி மறைந்து போனது. நகர மதில் அருகே எல்லோரும் வாயை திறந்து மூச்சுவிட முயன்றனர். எப்போது என்று தெரியவில்லை, எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரின் முதன்மை வாயிலுக்கு அருகே ஆறு பேர் தோன்றினர். இப்போது இந்த ஆறு பேரும் வானில் உயர்ந்து, அவர்களின் ஒளிக்கற்றைகளால் சூழப்பட்டு பேய்க்கடவுள் மன்னரை எதிர்கொண்டனர். அவர்களை பார்த்ததும் பேய்க்கடவுள் மன்னர் தனது எண்ணிக்கை விளையாட்டை நிறுத்தினார். அவன் முகம் பயங்கரமாக தோன்றியது. நீங்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறீர்கள், முதியவர்களே. இந்த மன்னர் உங்களை கொல்லத் தயங்குவார் என்று நினைக்கிறீர்களா? என்று பேய்க்கடவுள் மன்னர் குளிர்ச்சியாக கூறினான். அவனுக்கு முன்னால் ஒரு முதிய குரல் பேசியது. வானத்தின் முதல் வீரராக இருக்கும் மன்னர் நிச்சயமாக தயங்க மாட்டார். ஏன் தயங்க வேண்டும்? ஆனால் வயதை பொறுத்தவரை நாங்கள் உங்களுக்கு மிகவும் பின்னால் இருக்கிறோம். முதியவர்கள் என்ற வார்த்தை எங்களுக்கு ஏற்புடையதல்ல. அப்போது ஆறு உருவங்கள் நகர மதிலுக்கு மேலே உயர்ந்தன. பூமியை உலுக்கும் அந்த அழுத்தம் உடனடியாக தடுக்கப்பட்டது. முன்னால் கண்கூசும் ஆரஞ்சு நிற கவசத்தில் ஒரு தாக்கும் நைட் நின்றிருந்தார். இந்த நைட் உயரமாகவும் கம்பீரமாகவும் இருந்தார். அவரது தலை உட்பட முழு உடலும் கவசத்தால் மூடப்பட்டிருந்தது. இடது கையில் ஆரஞ்சு நிற கேடயமும் வலது கையில் சூரிய ஒளியை பிரதிபலிக்கும் மாபெரும் வாளும் இருந்தது. அந்த வாளில் ஒன்பது ஒளிப்புள்ளிகள் மின்னின, ஒன்பது சிறு சூரியன்களைப் போல பிரகாசித்தன. அவரது துணை மிகவும் ஆச்சரியமானது. அது ஒரு உண்மையான சிவப்பு டிராகன், ஐம்பது மீட்டருக்கு மேல் பெரியது. அதன் உடல் சிவப்பு ஒளியால் சூழப்பட்டிருந்தது. மிகவும் ஆச்சரியமாக, இந்த சிவப்பு டிராகனின் ஆற்றல் ஆரஞ்சு கவச நைட்டுடன் முழுமையாக இணைந்திருந்தது. அந்த நைட்டின் பக்கத்தில் அவரைவிட மிகவும் கம்பீரமான ஒரு வீரர் நின்றார். நீல ஊதா நிற கவசத்தில் முழு உடலையும் மறைத்திருந்தார். அவர் இரண்டு புள்ளி இரண்டு மீட்டருக்கு மேல் உயரமாக, தோள்கள் மிகவும் அகலமாக இருந்தன. கவசத்தால் மறைந்திருந்தாலும் அவரது வலிமை வானத்தையும் பூமியையும் பிளக்கும் அளவுக்கு பயங்கரமாக இருந்தது. அவரது இடது கையில் இரத்த சிவப்பு கோடாரியும் வலது கையில் நீல ஊதா நிற மாபெரும் கோடாரியும் இருந்தன. இந்த தோற்றத்தை விவரிக்க வேண்டுமானால் வீரமிக்க என்ற வார்த்தை மிக பொருத்தமாக இருக்கும். நைட்டின் மறுபக்கத்தில் ஒரு மர்மமான கருப்பு உருவம் இருந்தது. அதன் வடிவத்தை தெளிவாக பார்க்க முடியவில்லை. ஆனால் அது ஒரு கூர்மையான பயங்கரமான உணர்வை அளித்தது. அதைச் சுற்றிய காற்றில் கருப்பு விரிசல்கள் தோன்றிக் கொண்டிருந்தன. இந்த ஆறு பேரும் இரண்டு வரிசைகளாக நின்றனர். முன்னால் மூவர், பின்னால் மூவர். ஆச்சரியமாக பின்னால் நின்ற மூவரும் பெண்கள். அவர்களது உடைகளிலிருந்து இதை அறிய முடிந்தது. ஆனால் மந்திர மேலாடைகளால் அவர்களது தோற்றம் தெளிவாக தெரியவில்லை.
நடுவில் இருந்த பெண் தூய வெள்ளை உடையில் இருந்தாள். அவளது உடையின் பின்புறத்தில் இரு இறகுகள் கொண்ட தங்க நிற தேவதையின் வடிவம் இருந்தது. வெற்றியாளரின் உடை. இந்த புனித உடை மிக உயர்ந்த புரோகிதர்களின் அடையாளமாக இருந்தது. தற்போதைய மகா புரோகிதரும் இவ்வாறு உடையணிந்திருந்தார். ஆனால் இவளுடன் ஒப்பிடும்போது அவரிடம் ஒரு அரச மகுடம் மட்டுமே கூடுதலாக இருந்தது. அவளது கைகளில் மூன்று மீட்டருக்கு மேல் நீளமான மாபெரும் செங்கோல் இருந்தது. அது மரக்கிளை போலத் தோன்றினாலும் தூய வெள்ளை மற்றும் மென்மையான மரகத நிறத்தில் இருந்தது. அதில் இரு மென்மையான தங்க நிற பழங்கள் வளர்ந்திருந்தன. இந்த புனித பெண்ணின் இடது பக்கத்தில் தங்க நிற உடையில் மற்றொரு பெண் இருந்தாள். அவளைச் சுற்றி தங்க ஒளி பரவியது. அவளது உடலில் இருந்து வெளிப்பட்ட ஒளி முழு எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரையும் ஒளிரச் செய்தது. ஆனால் ஆச்சரியமாக அவளது ஒளி கண்களை கூசவில்லை. பயத்தால் நிரம்பிய எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரில் வசந்த காலத்தின் வெப்பத்தை உணர வைத்தது. அவளது செங்கோல் தங்க நிறத்தில் ஆறு கை அளவு ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அவளிடம் வெளிப்படையான அடையாளங்கள் இல்லாவிட்டாலும் அவள் ஒன்பதாம் நிலை வீரராக இருக்க வேண்டும் என்று எல்லோரும் ஊகித்தனர். புனித பெண்ணின் மறுபக்கத்தில் நீல உடையில் மற்றொரு பெண் இருந்தாள். அவளது முதுகில் நீல ஒளி மங்கலாக தெரிந்தது. அவளைச் சுற்றி தங்க நிற வாயில் அளவு ஒளி பிரகாசித்தது. ஆன்மிக மாஸ்டர் எண்ணற்ற உலகங்களுடன் தொடர்பு கொண்டவள். ஒன்பதாம் நிலையை அடைந்த பிறகு இது ஆறு பெரிய கோவில்களில் மிக மர்மமான தொழிலாகவும் மிகவும் கணிக்க முடியாத வீரராகவும் இருந்தது. வானில் உயர்ந்து பேய்க்கடவுள் மன்னரை எதிர்கொண்டவர்கள் ஆச்சரியமாக ஆறு ஒன்பதாம் நிலை வீரர்கள். முன்பு மூச்சுவிட முடியாத அளவு அழுத்தப்பட்ட எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரின் மக்கள் இப்போது மிகுந்த உற்சாகம் பெற்றனர். செங்யூ மெதுவாக அவர்கள் பக்கத்தில் மிதந்து கண்களில் குழப்பத்துடன் கூறினார், நீங்கள் நீங்கள் பேய்க்கடவுள் வேட்டையர்கள். வதந்திகள் உண்மையாக இருந்தன. நீங்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறீர்கள். நீல உடையில் இருந்த ஆன்மிக மாஸ்டர் செங்யூவை பார்த்து புன்னகைத்து, இளைஞரே, நாங்கள் உண்மையில் இறந்திருந்தால் பேய்க்கடவுள் மன்னர் இவ்வளவு அமைதியாக இருப்பானா? பேய்க்கடவுள் மன்னர் குளிர்ச்சியாக முனகினான், இன்று இந்த மன்னரை எதிர்கொள்ள உங்களுக்கு உறுதி இருக்கிறதா? நைட்டின் முதிய குரல் மீண்டும் ஒலித்தது, நிச்சயமாக நாங்கள் அதை விரும்பவில்லை. எங்களுக்கு உங்களை கொல்ல முடியும் என்ற உறுதி இல்லை. ஆனால் உங்களுக்கு இருபது விழுக்காடு வாய்ப்பு எங்களை கொல்ல முடியும், முப்பது விழுக்காடு வாய்ப்பு உங்களுக்கு பெரிய காயம் ஏற்படுத்தலாம். நீங்கள் எங்கள் எக்ஸார்சிஸ்ட் மலையை அழிக்க முடிவு செய்தால் நாங்கள் மனிதர்கள் ஆயிரம் ஆண்டுகளாக சேமித்த சக்தியை வெளியிடுவோம். பேய்களுக்கு எதிரான புனித போரை தொடங்குவோம். அந்த போரில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று உறுதியில்லை.
இருபது விழுக்காடு வாய்ப்பு பேய்க்கடவுள் மன்னரை கொல்ல முடியும். இந்த எண்ணிக்கை மிகவும் பலவீனமாக தோன்றியது. ஆனால் எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரின் அதிகாரிகளும் வீரர்களும் இதை கேட்டு அதிர்ந்தனர். பேய்க்கடவுள் மன்னர் எப்படிப்பட்டவர்? அவன் தோற்கடிக்க முடியாத எதிரி. ஆனால் இந்த ஆறு மனித வீரர்கள் அவனை கொல்ல வாய்ப்பு இருப்பதாக கூறினர். அவர்கள் எவ்வளவு வலிமையானவர்களாக இருக்க வேண்டும்? ஆச்சரியமாக பேய்க்கடவுள் மன்னர் அமைதியாக நின்றான். சிந்தனையில் ஆழ்ந்தவனாகத் தோன்றினான். இந்த சிறு விவரத்திலிருந்து அவன் இந்த ஆறு பேருடன் போரிட பயப்படுவதை உணர முடிந்தது. இருபது விழுக்காடு வாய்ப்பு அதிகமாக இல்லாவிட்டாலும் அவன் திடீரென இறந்தால் பேய்கள் பக்கத்துக்கு ஏற்படும் பாதிப்பு மிக பெரியதாக இருக்கும். கடந்த ஆயிரம் ஆண்டுகளில் மனிதர்களின் ஆறு பெரிய கோவில்கள் வேகமாக வளர்ந்தன. பெரிய போரில் பேய்கள் மனிதர்களை எதிர்கொள்ள சிரமப்பட்டன. மனிதர்களிடம் பேய்களுக்கு எதிராக பயங்கரமான அழிவு சக்தி கொண்ட பல மந்திர ஆயுதங்கள் இருந்தன. மனிதர்கள் இன்னும் பேய்களுக்கு இணையாக போரிட முடியாவிட்டாலும் மனிதர்கள் முழு முயற்சியுடன் போரிட்டால் பேய்கள் பெரிய நன்மையை பெற மாட்டார்கள். மேலும் பேய்கள் ஒரு தனி சக்தியை சார்ந்திருந்தன. பேய்க்கடவுள் மன்னர் இறந்தால் அடுத்த தலைமுறை மன்னர் வரும் வரை பேய்கள் ஒருங்கிணைக்க முடியாமல் தவிப்பார்கள். இந்த சூழ்நிலைகள் பேய்க்கடவுள் மன்னரை சிந்திக்க வைத்தன. பத்து விழுக்காடு வாய்ப்பு இருந்தாலும் அவன் அவசரமாக ஆபத்தை எடுக்க மாட்டான். நாம் நீண்ட நாள் அறிமுகமானவர்கள் என்று கருதலாம். உங்களுக்கு மரியாதை கொடுக்க இந்த மன்னர் தயாராக இருக்கிறான். நான் தெய்வீக சக்திகளை பயன்படுத்தி எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரை ஆராய்வேன். நீங்கள் என்னை தடுக்கக் கூடாது. நான் தேடும் பொருளை கண்டுபிடிக்கவில்லை என்றால் திரும்பிச் செல்வேன். ஆனால் கண்டுபிடித்தால் அதை ஒப்படைக்க வேண்டும். நான் உங்களை தாக்க மாட்டேன். இல்லையெனில் இந்த மன்னர் எவ்வளவு விலை கொடுக்க வேண்டியிருந்தாலும் எல்லாவற்றையும் அழித்துவிடுவான். பேய்க்கடவுள் மன்னரின் குரல் அமைதியாகவும் குளிர்ச்சியாகவும் இருந்தது. ஆனால் இதை கேட்ட ஆறு மனித வீரர்கள் மிகவும் அதிர்ந்தனர். பேய்க்கடவுள் மன்னருக்கு அவர்களை பற்றி சிறிது பயம் இருந்தாலும் அவர்கள் அவனை பற்றி பத்து மடங்கு அதிகமாக பயந்தார்கள். மனிதர்களில் தற்போது அவனை எதிர்க்கக்கூடியவர்கள் இவர்கள் மட்டுமே. அவர்கள் எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரில் இறந்து பேய்க்கடவுள் மன்னருக்கு பெரிய காயம் ஏற்படுத்தவில்லை என்றால் மலைத்தொடர்களில் எந்த மனிதனாலும் பேய் தலைவர்களின் தாக்குதலை தடுக்க முடியாது. இது இரு தரப்புக்கும் பயனற்ற முடிவாக இருக்கும். மனிதர்களும் பேய்களும் இந்த முடிவை விரும்பவில்லை. இது ஒரு தரப்பு முற்றிலும் அழியும் வரை போர் நீடிக்கும். ஆறு மனித வீரர்களும் அமைதியாகினர். நைட்டின் உடலில் மென்மையான தங்க ஒளி பரவி ஆறு பேரையும் உள்ளடக்கியது. அவர்கள் நிலைமையைப் பற்றி விவாதிக்க திட்டமிட்டது போல இருந்தது. கொஞ்ச நேரம் கழித்து தலைவராக இருந்த நைட் பதிலளித்தார், சரி மன்னரே, தேடுங்கள். நாங்கள் உங்களை தடுக்க மாட்டோம். பேய்க்கடவுள் மன்னர் எதை தேடுகிறான் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரில் அவன் தேடும் பொருள் இருந்தால் அதை ஒப்படைப்பது குறித்து பின்னர் முடிவு செய்யலாம். மறுபுறம் அவன் எதையும் கண்டுபிடிக்கவில்லை என்றால் அவர்கள் எதிர்கொள்ளும் ஆபத்து போரின்றி தீர்ந்துவிடும்.
பேய்க்கடவுள் மன்னரைப் பற்றி இவர்களை விட வேறு யாருக்கும் நன்றாக தெரியாது. இந்த மன்னர் தனது கௌரவத்தை மதிக்கிறான். தனது மதிப்பை இழக்க அவன் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டான். பேய்க்கடவுள் மன்னர் குளிர்ச்சியாக முனகினான். ஒரு கணம் கழித்து வானத்தில் கருப்பு நிறம் மீண்டும் பரவியது. முழு எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரின் வானம் கருமையாக மாறியது. உருவமற்ற மன ஆற்றலின் அலைகள் திடீரென எழுந்து மழைப்பொழிவைப் போல மலைத்தொடரின் ஒவ்வொரு மூலையையும் மூடின. லாங்ஹோசென் உடனடியாக தன்னை ஒரு எல்லையற்ற கடலில் மூழ்கியதைப் போல உணர்ந்தான். அந்த பயங்கரமான மன ஆற்றல் அவனை உடைப்பது போல இருந்தது. இந்த மாபெரும் ஆற்றலில் அவன் மறைந்து போவது போல உணர்ந்தான். மற்றவர்களும் லாங்ஹோசனைப் போலவே உணர்ந்தனர். அவர்களது முகங்கள் வெளிறிப்போயின. இதுதான் அவனது மன ஆற்றலின் பயங்கரமான நிலை. திடீரென லாங்ஹோசெனின் உடல் முழுவதும் ஒளிர்ந்தது. உடனடியாக அவனது மூவாயிரம் அலகு உள் ஆற்றல் வினோதமான பாதையில் பயங்கரமாக வெளியேறியது. அவனது நெற்றியில் ஒரு மங்கலான ஒளி தோன்றியது. அது ஊதா நிறமல்ல, மாறாக தங்க நிறமாக இருந்தது. சுற்றியிருந்தவர்களின் கவனம் பேய்க்கடவுள் மன்னரையும் ஆறு மனிதர்களையும் நோக்கி இருந்ததால் லாங்ஹோசெனின் உடலில் ஏற்பட்ட இந்த மாற்றத்தை யாரும் கவனிக்கவில்லை. ஆனால் லாங்ஹோசெனின் முகம் பயங்கரமாக மாறியது. அவனுக்கு இது ஹாவ்யூவின் ஆற்றலை பயன்படுத்துவது என்று தோன்றியது. பேய்க்கடவுள் மன்னர் மூன்று தலைகள் கொண்ட மந்திர மிருகத்தை தேடுவதை நினைத்து லாங்ஹோசென் மனதளவில் பயத்தால் நிரம்பினான். இந்த பேய் மன்னர் உண்மையாகவே ஹாவ்யூவை தேடுகிறானா?